வேலுண்டு வினையில்லை. வணக்கம். நான் இன்னைக்கு இன்னைக்கு இந்த பதிவில் மகர ராசிக்குரிய பொதுவான குணங்களை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். மகரம் ஒரு பெண் ராசி, மேலும் அது ஒரு சர ராசி. பஞ்சபூத அடிப்படையில் அது ஒரு நில ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆவார். இந்த ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள், திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் மற்றும் அவிட்டம் ஒன்றாம் ரெண்டாம் பாதங்கள் எல்லாம் இந்த ராசிக்குள்ளே அடங்கும். மகர ராசிக்காரவங்க பொதுவாகவே தாய் வழி உறவுகளிடத்தும் தந்தை வழி உறவுகளிடத்தும் மற்றும் உடன் பிறந்தோர்களிடமும் ரொம்ப ஆழமான அன்பு கொண்டிருப்பாங்க. ஏன்னா இந்த மகரத்தில் வர்ற உத்திராட நட்சத்திரம் சூரியன் திசையிலையும், திருவோணம் சந்திர திசையிலையும் மற்றும் அவிட்டம் செவ்வாய் திசையிலும் இருக்கிறதுனால இவங்களுக்கு இயற் இயற்கையிலேயே இந்த மனோபாவம் இருக்கும். இவங்க மற்றவர்களுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி அடைகிறவங்க. இவங்க சின்ன வயசில் ஒரு நடுத்தர வயசில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் படிப்படியாக தன்னுடைய உழைப்பின் மூலம் உயர்ந்த நிலையை அடைகிறவங்க. இவங்களோட ராசிநாதன் சனி பகவான். அதனால் கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க மற்றும் நேர்மைக்கும் நன்றி உணர்வுக்கும் பேர் போனவங்க இவங்க தாங்க. மகர ராசியில் குரு நீசம் அடைகிறதுனால தன்னுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையை நினச்சி க வருத்தப்படாத மகர ராசிக்காரவங்களே கிடையாது. இவங்களோட வாழ்க்கையில் ஐம்பது வயசுக்கு மேலே நல்ல சொத்துக்கள் சேரும், கார் பங்களா போன்ற ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் இவங்களுக்கு ஏற்படும். இவங்களுக்கு தன்மானம் அதிகம் இருக்கும். பின் வாழ்க்கையில் ஆரோக்கிய குறைபாடுகள் வரும். மகரத்தில் பிறந்த பெண்கள் எப்பொழுதும் ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் ஏதாவது ஒரு வேலை, அது மாற்றி இதை பண்ண அதை பண்ணன்னு ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த ராசிக்காரவங்களுக்கு தர்ம சிந்தனை மற்றும் மனிதாபிமானம், அடுத்தவங்களுக்கு உதவுற மனப்பான்மை இவை எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும். தாய் தந்தை மேலே அதிகமான பாசம் இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவி வந்ததுக்கப்புறம் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்படும், சொத்துக்கள் ஏற்படும். ஆனாலும் இவங்க யாரோட உதவியும் இல்லாமல் தன்னோட சுய முயற்சினால் மட்டும்தான் இவங்க உயர்வடைவாங்க. ஏன்னா ராசிநாதன் சனி பகவாங்கிறதுனால தன்னோட உழைப்பினால் மட்டும்தான் உயர்வாங்க. ஒரு குழந்தை பின்னாடி பிறந்த பின்னாடி இடம் விட்டு இடம் மாறுவாங்க, ஊர் ஊர் மாறுவாங்க, இல்லை ஏரியா மாறுறது, அந்த இடம் விட்டு இடம் மாறுற அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். விசுவாசம் உண்மை இவங்க இல்லாதவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இவங்க நன் நட்பை துண்டிச்சிருவாங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் பிடிக்காது. உண்மையாக இருந்தால் உயிரை கூட கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களோட பழக்க வழக்கத்தையே கட்டோட நிப்பாட்டிக்கிடுவாங்க. இவங்களுக்கு ஆண் குழந்தையை விட பெண் குழந்தை பிறந்தாதான் இவங்க யோகம்.
இவங்க வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவத்திலே செதுக்கி தான் இவங்க மேலே ஏறி வருவாங்க. சின்ன வயசுல நிறைய அனுபவம் கிடைக்கும். நேர்மையாக எது சரி எது தவறு, இது செய்கிறது தப்புங்கிறத நேருக்கு நேராக கூறிடுவாங்க, சொல்லிடுவாங்க இது தப்பு அப்படின்னு. யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. மகர ராசிக்காரவங்க பொதுவாகவே நல்லா படிப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு படிப்பறிவை விட அனுபவ அறிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஃபீல்டுலைனாலும் எல்லா பழக்க வழக்கமும் இருக்கும். இங்கே போனால் இது கிடைக்கும், இந்த மாதிரியான அனுபவ அறிவு வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்க எப்பொழுதும் எதையாவது சிந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே நேரத்தில் பெரியவங்கக்கிட்ட பணிவு மற்றும் மரியாதை கொண்டவும் இருக்காங்க, கொண்டவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. எல்லோரையும் சரிசமமாக நினைக்கக்கூடிய மனோபாவம் இவங்களுக்கு நிறையா இருக்கும். எடுத்த காரியத்தில் தோல்வியே வந்தாலும் துவண்டு போயிட மாட்டாங்க. விடாமல் போராடி வெற்றி அடைஞ்சு தான் தீருவாங்க. அயராது உழைப்பவர்களாக இவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க வந்து சின்ன வயசில் பிறக்கிறப்பயே ஒரு உயர்ந்த அந்தஸ்துள்ள குடும்பத்தில் தான் இவங்க பிறப்பாங்க. மேலும் இவர்களுக்கு பெருந்தன்மையான மனசும் இருக்கும். தன்னை நாடி யார் தன்னை தேடி வர்றவங்க எல்லாருக்கும் உதவி செஞ்சு அவங்கள நல்வழிப்படுத்துறது இவங்களோட தலையாய கடமையாக நினைப்பாங்க. இவங்களுக்கு வியாதின்னு வந்தால் அந்த சுவாச கோளாறு மற்றும் நரம்பு தளர்ச்சி போன்ற வியாதிகள் வரும். கண் மற்றும் பல்லு சம்பந்தமான பிரச்சனைகளும் இவங்களுக்கு இருக்கும். ஆனால் இவங்க கூடவே இருக்கிறவங்க தான் இவங்களுக்கு மறைமுக எதிரிகளாக இருப்பாங்க. இவங்க எதுக்கு எதுலேயும் ஒரு நிதானமாக இருக்கணும். ஏன்னா அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஒரு நிதானமாக செயல்பட வேண்டும். ஏன்னா இவங்களுக்கு சொன்னால் புரியாது, பட்ட பின்பு தான் இவங்களுக்கு தெரியும். ஆனால் எதுலேயும் ஒரு பிடிப்பு இல்லாமல் பற்றற்று வாழ பழகிட்டால் இவங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இவங்க தான் சின்ன வயசுலேருந்து நடுத்தர வயசுலேருந்து எப்போவுமே தான் உயர்வது மட்டுமல்லாமல் தன்னை நம்பி வந்தவங்க குடும்பத்தாரோட பொருளாதார முன்னேற்றத்தை உயர்த்தி விட்டுருவாங்க. ஒரு பெரிய கொள்கை பிடிப்போடு வாழ்வாங்க. இவங்களுக்கு பெரிய மனிதர்களின் நட்பு மற்றும் ஆதரவு இவங்களுக்கு எப்பவும் கிடைக்கும். இவங்க எந்த ஒரு நிர்வாகத்தில் இருந்தாலும் அந்த அந்த நிர்வாகத்தை உயர்வடைய செஞ்சுருவாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் இவங்களுக்கு அதிக பிடிவாதமும் இருக்கும். மொத்தத்தில் மகரம் சிகரம் தொடும். நன்றி, வணக்கம்.